சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. நவராத்திரியின் சிறப்புகளை பற்றி நாம் கேட்போமா? நவராத்திரி பண்டிகை கொண்டாட்டங்கள் நாடெங்கும் தொடங்கியுள்ளன. அசுரனிடம் போரிட்டு அழிக்க அம்பிகை அவதாரம் செய்திருக்கிறாள். மகிஷாசூரனை அழித்து மகிஷாசுர மர்தினியாய் வெற்றி வாகை சூடிய அம்பிகையை கொண்டாடுவதற்காகவே புரட்டாசி மாதத்தில் ஒன்பது நாட்கள் நவராத்திரி பண்டிகையை கொண்டாடப்படுகிறது. அம்பிகை அவதாரம் ஏன் நிகழ்கிறது, எதற்காக இந்த போர் என்று நவராத்திரி பற்றியும் தேவி மகாத்மியம் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அசுரர்கள் மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா? மது கைடபர், மகிஷாசூரன், தூம்ரலோக்ஷணன், சண்டமுண்டன், சும்ப நிசும்பனர், ரக்தபீஜன் என பல அசுரர்கள் இந்த பூவுலகத்தை ஆட்டி படைத்தனர். இந்த அரக்கர்களை எப்படியாவது அழித்தே மக்களை காப்பாற்ற வேண்டும் என முப்பத்தி முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளிடம் முறையிட்டனர். மும்மூர்த்திகளும் தங்களின் சக்தியை கொண்டு புதிய சக்தியை படைத்தனர். அவைகள் மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி என பல வகையான ரூபங்களை எடுத்த அன்னை துர்க்கையாக அவதாரம் செய்தார். அனைத்து தேவர்களின் ஒட்டுமொத்த வடிவமே துர்க்கை என்ற தகவலை தேவி மகாத்மியம் புராணம் விவரிக்கிறது. அரக்கர்களை அழித்த அன்னை மும்மூர்த்திகளுக்கும் மகாசக்தியை தோற்றுவித்து அவளுக்கு தங்களது சக்தியையும் ஆயுதங்களையும் வாகனங்களையும் அளித்தனர். தேவி அழகிய பெண்ணுருவம் எடுத்து பூலோகத்திற்கு வந்தாள். அரக்கர்களின் வேலையாட்கள் சண்டன் முண்டன் என்ற இருவரும் இந்த அழகு பதுமையான மகாசக்தியை பார்த்ததும் தங்களது ராஜாக்களுக்கு ஏற்றவள் இவள் என முடிவு செய்து தேவியிடம் தங்களது ராஜாக்களின் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினர். அன்னையின் சபதம். தேவியானவள் அப்போது தான் ஒரு சபதம் செய்திருப்பதாக கூறி, யார் என்னை போரில் வெல்கின்றனரோ அவர்களைதான் மணப்பேன் என்றாள். அதற்கு சண்டனும் முண்டனும், தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே எங்கள் ராஜாக்களுக்கு அடிமை.
பெண்ணான நீ எம்மாத்திரம், பேசாமல் எங்களுடன் வா என்றனர். அதற்கு தேவி, தெரிந்தோ தெரியாமலோ சபதம் செய்துவிட்டேன், நீ போய் ராஜாவிடம் சொல், அவர்கள் எப்படி சொல்கின்றனரோ அப்படியே நடக்கட்டும் என்றாள். நவராத்திரியின் கதைகள் மீண்டும் தொடரும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. நேற்றைய தினம் நவராத்திரியின் சிறப்புகளை பற்றி கேட்டோம் அல்லவா? அதனுடைய தொடர்ச்சி, நீ போய் ராஜாவிடம் சொல், அவர்கள் எப்படி சொல்கின்றனரோ அப்படியே நடக்கட்டும் என்றாள் அல்லவா அம்பிகை. இரத்த பீஜன் இதை சும்பன் நிசும்பன்களிடம் சொன்னதும் இருவரும் ஒவ்வொரு அசுரர்களாக அனுப்பினர். அவர்கள் எல்லாரையும் அழித்தாள் தேவி. அதில் இரத்த பீஜன் என்ற ஒரு அரக்கன், இவன் கடும் தவம் செய்து ஒரு வரம் பெற்றிருக்கிறான். இவன் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திலிருந்தும் மீண்டும் ஒரு இரத்த பீஜன் தோன்றுவான். அவனும் இரத்த பீஜன் போலவே ஆற்றலுடன் இருப்பான். இரத்த பீஜனை தேவி அழிக்க துவங்கி கீழே விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்திலும் இரத்த பீஜன் தோன்றி உலகமே இரத்த பீஜர்களாக நிறைந்தது. மகிஷாசூரவதம். உடனே தேவி தன்னிடமுள்ள சாமுண்டி என்ற காளி வாயை அகலமாக திறந்து இரத்த பீஜனின் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்தையும் குடிக்க வேண்டும் என்று ஆணையிட்டாள். சாமுண்டியும் தேவியின் கட்டளையை நிறைவேற்றினாள். கடைசியில் இரத்த பீஜன் தன் இரத்தமெல்லாம் வெளியேற சோர்ந்து இறந்து விட்டான். மும்மூர்த்திகளின் சக்தியோடு அவர்களின் ஆயுதங்களுடனும் ஒன்பது பேராக அவதரித்து அன்னை ஒன்பது நாட்கள் போரிட்டு இறுதியில் மகிஷாசூரனை வீழ்த்தி வெற்றி திருமகளாக திகழ்ந்தாள். சும்பன் நிசும்பன்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுகிறாள். கொழுவாக நின்ற தேவர்கள் மகிஷாசுரனை அழிப்பதற்கு அம்பிகை அவதரித்த போது தேவர்கள் தங்கள் சக்திகளை ஸ்ரீதேவியிடம் கொடுத்துவிட்டு பொம்மை போல நின்றதை குறிப்பிடும் வகையில் கொலு அமைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஆதிசக்தியானவள் இந்த அகிலத்தில் எல்லா உயிர்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறாள். அவளின்றி அணுவும் அசையாது என்பது உணர்த்துவதே கொலு தத்துவம். அதனால்தான் ஓரறிவு உயிர்கள் முதல் அனைத்திற்கும் ஆதாரமாக அம்பிகை வரையிடுமான பொம்மைகள் நவராத்திரி கொலுவில் இடம்பெறும். கெட்ட எண்ணங்கள் அசுரர்கள் அரக்கர்கள் போல நாம் ஒரு ஒவ்வொரு மனத்திலும் தீய எண்ணங்கள் வடிவத்தில் அரக்கர்கள் இருக்கின்றனர். அந்த அரக்கர்களை, அதாவது கெட்ட எண்ணங்களை அழிக்க அம்பிகை இச்சாசக்தியாக துர்க்கையாக மூன்று நாட்கள் அவதரிக்கிறாள். அந்த கெட்ட எண்ணங்கள் அழித்த பின்னர் மூன்று நாட்கள் மகாலட்சுமியாக நமக்கு கிரியாசக்தியாக, அதாவது செல்வங்களை தருகிறாள் அன்னை. ஞானத்தை தரும் தேவி காட்சி மூன்று நாட்கள் சரஸ்வதியாக உருவாகி நமக்கு ஞான சக்தியாக அருள்பாலிக்கிறாள் அன்னை. பத்தாம் நாள் தசமியன்று வெற்றி திருமகளாக நமக்கு மோட்சத்தை அடைய வழிகாட்டுகிறாள். பத்து நாட்களும் பூஜை செய்து அன்னையை வழிபட்டால் நம்முள் இருக்கும் தீய எண்ணங்கள் அழிந்து நன்மைகள் நடைபெறும் என்பது நம்பிக்கை. நவராத்திரியின் சிறப்புகளை பற்றி.